ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வினா எண் ஒன்று.
போச்சம்பள்ளி வாரசந்தை எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது? ஏ நூறு ஆண்டுகள், பி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள், சி நூற்றி ஐம்பது ஆண்டுகள், டி இருநூறு ஆண்டுகள். சரியான விடை நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள். போச்சம்பள்ளி வாரசந்தையானது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய வாரசந்தையாக கருதப்படுகிறது.
வினா எண் இரண்டு.
ஒரு பூ தோன்றி மறையும் வரை, அதாவது தோன்றி உதிரும் வரை எத்தனை நிலைகளை உடையது? ஏ ஐந்து நிலைகள், பி ஆறு நிலைகள், சி ஏழு நிலைகள், டி எட்டு நிலைகள். சரியான விடை ஏழு நிலைகள்.
வினா எண் மூன்று.
உலகிலேயே அதிக அளவு எஸ்எம்எஸ் பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? A Philippines, B India, C America, D Dubai. சரியான விடை பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒவ்வொரு நாளும் மக்களால் பதினாலு கோடி எஸ்எம்எஸ்கள் அனுப்பப்படுகிறது.
வினா எண் நான்கு.
பட்டிப்பூ, சுடுகாட்டுப்பூ என்று அழைக்கப்படும் பூ எது? ஏ சம்பங்கிப்பூ, பி செவ்வந்திப்பூ, சி நித்திய கல்யாணி, டி ஊமத்தம் பூ. சரியான விடை நித்திய கல்யாணி.
வினா எண் ஐந்து.
கீழ்கண்டவர்களுள் காளான் யார் சாப்பிடக்கூடாது? ஏ சர்க்கரை நோயாளிகள், பி வயதானவர்கள், சி மூலநோய் உள்ளவர்கள், டி பாலூட்டும் தாய்மார்கள். சரியான விடை பாலூட்டும் தாய்மார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, காளான் பாலூட்டும் தாய்மார்கள் சாப்பிட்டாங்கன்னா அது பால் ஊறுவதை தடுக்கும் தன்மையுடையது.
வினா எண் ஆறு.
யாருடைய ஆட்சி காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டது? ஏ சோழர் காலம், பி சேரர் காலம், சி பாண்டிய காலம், டி நாயக்கர் காலம். சரியான விடை சோழர்கள் காலம்.
வினா எண் ஏழு.
உலகிலேயே மிகவும் வலிமையான போன் என கின்னஸ் சாதனை படைத்த போன் எது? A Nokia, B Sony M X P double three double zero, C BlackBerry, D Samsung. சரியான விடை Sony M X P double three double zero. இந்த போன் எண்பத்தி நான்கு அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்தாலும் உடையாது.
வினா எண் எட்டு.
இந்தியாவில் மிகவும் ஏழ்மையான மாநிலம் எது? A Tamil Nadu, B Bihar, C Arunachal Pradesh, D Telangana. சரியான விடை பீகார்.
வினா எண் ஒன்பது.
சித்தர்களில் கலகக்காரர் என்று அழைக்கப்படும் சித்தர் யார்? A Thirumoolar, B Agathiyar, C Sivavakkiyar, D Bogar.
சரியான விடை சிவவாக்கியர்.
வினா எண் பத்து.
ஒரு மனிதன் தினமும் அல்லது அடிக்கடி விந்தணுக்களை வெளியேற்றினால் என்ன நடக்கும்? ஏ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், பி ஆயுள் அதிகரிக்கும், சி புற்றுநோய் வராது, டி ஆயுள் குறையும். சரியான விடை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் மற்றும் புற்றுநோய் வராது. ஒரு மனிதன் அடிக்கடி விந்து வெளியேற்றினால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு பார்த்தோம்னா, புராஸ்டேட் புற்றுநோய் வர்றதற்கான, அதாவது விதைப்பை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மின்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹார்வர்ட் மருத்துவ பள்ளி நடத்திய ஆய்வுல ஒரு மாதத்திற்கு இருபத்தோரு முறை அல்லது அதற்கு மேல் விந்து வெளியேற்றும் ஆண்களுக்கு குறைவான முறை விந்து வெளியேறவர்களை காட்டிலும் புராஸ்டேட் புற்றுநோய் வருவதற்கான ஆபத்து குறைவு என்று கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் விந்து வெளியேறுதல் உட்பட வழக்கமான பாலியல் செயல்பாடு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பாலியல் செயல்பாடு இம்யூனோகுளோபுலின் ஏ, அதாவது ஐஜிஏவின் அளவை வந்து அதிகரிக்குதாம். இந்த ஐஜிஏ என்பது என்னன்னா, நோய் தொற்றுகளுக்கு எதிராக உடலை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு ஆன்டிபாடி ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.